இயக்குனர் துரை கே முருகன் இயக்கத்தில் ஜேம்ஸ் கார்த்தி மற்றும் எம் நியாஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் சீரன். இதில் ஜேம்ஸ் கார்த்தி, இனியா, சோனியா அகர்வால் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சீரன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
குருப். நான் இந்த படத்தில் யாழினின்னு சொல்லி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். நான் அஜித்தோட பேரா ப்ளே பண்ணியிருக்கேன். Thank you director sir, Durai sir, என்னை யாழினியில் காஸ்ட் பண்ணதுக்காக. கார்த்திக் சார், thank you. இந்த like it's a very beautiful team to work with and I am really really grateful என்னை காஸ்ட் பண்ணுறதுக்காக. அண்ட் இந்த படம் we have all worked really hard and we would really really like your support. October fourth இந்த படம் ரிலீஸ் ஆகுது. I request everybody to please go to theatres and watch us and thank you, thanks a lot.
Seeran, it's a true life uh, story and uh, with a strong message. Other than that was the core that uh, made me say uh, yes for the film, even though it's a guest appearance for like a small role, but uh, um, the base of the film was very strong and uh, uh, very motivating uh, script uh, uh, written by um, James Karthik, and uh, I think he has done brilliant uh, as a co-star and as a producer. Thank you. Thank you for uh, having me. It was wonderful working with everyone. Uh, thanks to the director, the cameraman, um, all the respected artists here. And uh, it was wonderful working with Inya, uh, Krisha, though we didn't have uh, uh, anything like uh, some uh, major space uh, to share o- on the screen, but it was wonderful knowing everyone over here. Thank you. Thank you so much.
October fourth Seeran படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. எல்லாருமே தியேட்டரில் பார்த்து இதை என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஜேம்ஸ் கார்த்திக் அவரை பற்றி சொல்லணும்னா, அவர் வந்து இந்த படத்தில் வந்து பல ரோல்ஸ் பண்ணியிருக்காரு. ப்ரொடியூசராக, ஒரு ஹீரோவா, அப்புறம் வந்து ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, டயலாக் அந்த மாதிரி நிறைய ரோல் பண்ணியிருக்காரு. அவர் ப்ரொடியூசராக பெரிய சக்ஸஸ் பண்ணணுன்றது என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே மாதிரி director K Duraimurugan, Durai K Murugan, right? So அவர் அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ஆனால் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா அவர் ரொம்ப நெருப்பு. அவர் அப்படியே ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர்கிட்ட யாருமே நெருங்க முடியாது, அந்த அளவுக்கு ரொம்ப ஃபயராக இருப்பார். அவர் அடுத்தடுத்து நிறைய படங்கள் இயக்க போகிறாரு. வாழ்த்துக்கள் துரைமுருகன். அப்புறம் நிறைய பேர் எல்லாருமே ஒர்க் பண்ண எல்லாரும் பேசலாம், ஆனால் நேரம் கம்மியாக இருக்கனால அக்டோபர் அக்டோபர் ஃபோர்த் இந்த படம் ரிலீஸ். எல்லாரும் தியேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much. Thank you.
எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? ஜேம்ஸ் சார் அவர் ஃபஸ்ட்டு பேசும்போது இந்த சமுதாயத்துக்கு இதிலிருந்து ஒரு க மெசேஜ் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னார் இந்த படத்து மூலமாக. ஆக்சுவலாக அது கிடையாது, நிஜத்திலேயே நீங்கள் ஒரு மெசேஜ் சொல்லியிருக்கீங்க. ரெண்டாயிரம் வருஷமாக இருக்கக்கூடிய இந்த ஜாதி பிரச்சனையை உங்களுக்கும் இது நடந்திருக்குது. நீங்கள் அதை கடந்து கிராமத்திலிருந்து படித்து நகரத்துக்கு போனீங்க, நகரத்திலிருந்து பெருநகரத்துக்கு போனீங்க, பெருநகரத்திலேருந்து பெருநாட்டுக்கு போயிட்டீங்க. இதுதான் இதுதான் நீங்கள் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய மெசேஜ். சும்மா அங்கேயே சுற்றிக்கிட்டு அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காதீங்க, படித்து முன்னேறி போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறது தான் இது வந்து இந்த சொசைட்டிக்கு நீங்கள் நேரடியாக சொல்லக்கூடிய விஷயம். ரெண்டாவது, துரை வந்து சென்ட்ராயன் வந்து கடைசியாக பேசும்போது சில விஷயங்கள் பிரச்சனை இருக்குது. நம்ம பேச வந்ததில் அவங்க பேசிடுவாங்க, அது நீங்களும் சரி. நான் சேதுக்கு இது எடுத்து வச்சிருக்கிறேன் ஏதோ ஒன்று. சென்ட்ராயன் சொன்ன மாதிரி துரை வந்து ரொம்ப சுறுசுறுப்பானவர். என்கிட்ட என்னுடைய ஃபஸ்ட்டு படத்துக்கு வேலை பார்க்க வந்தார். ஃபஸ்ட்டு வரும்போதே அவர் வந்து சொன்னார், சார் என் பேர் துரை சார், பிரபு அனுப்பிவிட்டார் சார், எனக்கு நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க கொடுக்கல அப்படிங்கலாம் ரெண்டாவது விஷயம் சார், ஆனால் எனக்கு பேர் வந்து அசோசியேட் கார்டு போடணும் சார், போடுவீங்களா சார்? இப்படி தான் இப்படி தான் ஃபஸ்ட்டு டைமே வந்து கேட்டார். ஆமாம், அது ஏ இது இவனை வச்சுக்கிறதா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்பயே இந்த மிரட்டு மிரட்டுறானே, இப்போ இவங்ககிட்ட தான் நம்ம வேலை பார்க்கணும், ஓகே அப்படின்னு வந்து சரி பிரபா சொல்லிட்டா சரி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். மதுரையில் இருக்கிறப்ப டிஸ்கஷன் ஏதோ டயலாக் எழுதுகிறப்ப நினைக்கிறேன், திடீர்னு காலையில் வந்து எல்லாமே ஓப்பனாகவே சொல்லுவாப்புல, சார் எனக்கு பர் சார் எனக்கு பர்த்டே சார் அப்படின்னு வந்து சொன்னார். அப்படியா அப்படின்னா அப்போ நமக்கே ஃபஸ்ட்டு படம் டீக்கே வழியில் என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ஏதோ ஒரு முந்நூறு நானூறு ஏதோ காசு தேத்தி அவனுக்கு ஒரு சட்டை வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்தேன். சட்டையை வாங்கி பார்த்தோன்னே என்ன செய்வோம், ரொம்ப thanks sir அப்படின்னு தான் சொல்லணும். பிரித்து பார்த்துட்டு சார் பேண்டை காணும் சார் அப்படின்னாரு. ஏன்னா ஐயோ, அப்போ நான் சொன்னேன் காசு இல்லை துரை, அடுத்த வருஷம் சேர்த்து வாங்கி தர்றேன் அப்படின்னு வந்து சொன்னேன். ஓகே அப்படின்னு வந்து சொன்னார். இந்த படத்துக்கே நடிக்க வரும்போது அதே டோன்லேயே சொல்கிறாரு, சார் இந்த ஒரு க ஒரு கதை பேசிக்கிட்டு இருந்தேன் சார், அதை ப்ரொடியூசர்கிட்ட போய் சொன்னேன் சார், அவர் வந்து உங்கள் கதை பண்ணுவோம் ரெண்டாவது, ஃபஸ்ட்டு ஏன்ட்ட ஒரு கதை இருக்குது அதை பண்ணுங்க அப்படின்னு வந்து சொன்னார். அந்த கதை கேட்டேன் சார், நல்லா இருந்துச்சு சார், அதனால் அதை பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னா. சரி துரை, நல்ல விஷயம், நல்ல வாழ்த்துக்கள், பண்ணுங்க அப்படின்னா. சார் அதில் ஒரு கேரக்டர் இருக்குது சார், அது நீங்கள் பண்ணணும் சார் அப்படின்னா. அப்படியா, சரி ஓகே பண்ணுறேன், அது நீங்கள் பேசுனா நல்லாயிருக்கும் சார் அப்படின்னாரு. ரைட்டு ஓகே சரி பேசிடுறேன் அப்படின்னு கட கட கடன்னு பேசினார். பேசிட்டு அவ்வளோதான் சார், சார் சம்பளம் முன்ன பின்ன இருந்தாலும் பார்த்துக்கோங்க சார், ஓகே சார் வச்சுட்டா சார், வச்சுட்டான்னு கூட சொல்லல, ஓகே சார், சரி சார் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு சார். நான் அவர் க இருப்பாருன்னு சொல்லிட்டு துரை துரை அப்படிங்கிறேன், ம் சத்தம் தான் வந்துச்சு. ஸோ அவர் வந்து யாரோ சொன்னாங்க நெருப்பு மாதிரி அப்படின்னு, உண்மையிலேயே அவர் நெருப்பு மாதிரி தான். அவரை கரெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா தீபமாக இருக்கலாம், இல்லைன்னா பஸ்ஸும் ஆக்கிடுவார். ஸோ அந்த மாதிரி அவர்.
இந்த படம் வந்து அதே ஜாதி பிரச்சனையை மட்டும்தான், இப்போ ஜாதி பிரச்சனையும் சேர்த்து தான் வந்து பேசுது. பட் அதை தாண்டி ஒரு தனி மனிதனுடைய முன்னேற்றத்தையும் இந்த படம் வந்து பேசுது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ தான் நம்ம வந்து ரெண்டாயிரம் வருஷ வேரில் வந்து வெறும் கிளையை மட்டும்தான் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் என் வேருக்கு போகிறதுக்கு ரொம்ப வருஷம் ஆகும். அவ்வளோ ஈஸியாக வெட்டிட முடியாது சார். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை ஃபேஸ் பண்ணி நம்ம கடந்து போயிடணும். அதுக்கு உதாரணம் நீங்கள் தான். அனுராக் காஷ்யப்போட மொக்க பாஸ் அப்படின்னு ஒரு படம் இருக்குது. அந்த படத்தில் வந்து நீங்கள் நம்ம பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட வந்து கோச்சராக இருப்பார். அவர் தெருவில் நடந்து போகும்போது வந்து ஹீரோவுக்கு சொல்லுவார். அவர் நடந்து போகும்போது வந்து இந்த தாழ்த்தப்பட்ட கோச்சர்னு சொல்ல மாட்டாங்க, இந்த தாழ்த்தப்பட்டவர் போகிறாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவர் கோச்சராகி பெரிய ஆளானதுக்கப்புறம் வந்து அவரை சொல்லுவாங்க, இந்த கோச்சர் போகிறாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஒ ஒடுக்கப்பட்டவங்களா தாழ்த்தப்பட்டவங்களா இருந்தோம்னா நம்மளுடைய அடையாளத்தை முதல்ல மாற்றணும். இன்றைக்கி நீங்கள் வந்து சீரன் படத்தோட ப்ரொடியூசர், சீரன் படத்தோட ஹீரோ அப்படின்னு ஒரு பெரிய அடையாளமாக நீங்கள் மாறி இருக்கிறீங்க. அந்த மாதிரி எல்லாரும் அந்த ஜாதிங்கிற அடையாளத்தை விட்டு போட்டு மாறணும். அது இன்னமுக்கும் இன்றைக்கி எல்லா ஊர்லேயும் எல்லா கிராமங்களையும் இருக்கத்தான் செய்யுது. அது சிட்டியில் இந்த மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் பெரிய சிட்டிலெல்லாம் இன்றைக்கி வந்து பல பேருக்கு தெரியாது. கலைஞர் வந்து சமத்துவபுரம் வந்து கிராமத்தில் ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் சிட்டியில் சமத்துவபுரத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அது பல பேருக்கு தெரியாது. கேட்டட் கம்யூனிட்டி, அது உள்ளே எல்லாருமே போகலாம், எல்லா ஜாதியும் இருக்கலாம், எல்லாமே நடக்கும். அது அங்கே அது ஒரு சிட்டியில் இருக்கிற சமத்துவபுரம். அது வந்து அந்த இடத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்க ஆகணும். இங்கே வர்க்கம்தான், ஜாதியெல்லாம் கிடையாது. சம்பாதிக்கணும், உங்கள் அடையாளத்தை மாற்றணும். இந்த கேட்டட் கம்யூனிட்டிங்கிறது வெறும் அப்பார்ட்மெண்ட்டு மட்டும் கிடையாது, அது ஒரு நவீன சமத்துவபுரம். அந்த இடத்துக்கு போகணுன்னா அவர் மாதிரி உழைக்கணும், அவர் மாதிரி சம்பாதிக்கணும், அவர் மாதிரி வரணும். இதுதான் நம்மளுடைய அடையாளத்தை மாற்றுறதுக்கான ஒரு பெரும் போராட்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி.